Hello friends, welcome to D K lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைல் இப்போ என்ன பார்க்க போனால் டேஸ்டியான சுவையான பிரண்டை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், பசியை தூண்டக்கூடிய இந்த சூப்பரான பிரண்டை துவையல் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் பிரண்டையை வந்து அழகாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிரண்டையை வந்து க்ளீன் செய்யும்போது கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இதில் நாரெலாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இல்லாட்டி வந்து பிரண்டையில் வந்து எண்ணெய் தேய்க்காமல் வச்சு கையில் வந்து எண்ணெய் தேய்க்காமல் செஞ்சோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அரிப்புத்தன்மை ஏற்படும். அதுக்காக தான் இப்போது டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு ஒரு கடாயில். அதில் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கக்கூடிய பிரண்டையை வந்து போட்டுடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி வரட்டும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம வந்து வதங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து வதங்கி வரணும். இப்போது இதை அப்படியே எடுத்து நான் வேறு பிளே பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது அதே கடாயில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து உளுந்து வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த துவையல் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடயே ரெண்டு பல் அளவுக்கு நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே ஒரு பிஞ்ச அளவுக்கு வந்து நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா புளிப்புக்காக நான் கொஞ்சோன்னு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் வந்து வதங்கி வரட்டும். இதை அப்படியே வந்து நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றுறேன். இது நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் வேறு மிக்ஸி ஜாரிக்கு மாற்றி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே நம்ம வதக்கி வச்சுக்கக்கூடிய பிரண்டையும் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சோண்டு கொரு கொருப்பு தன்மையோடு அரைச்சி ப அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து நான் வேறு வேறு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். டேஸ்டியான பிரண்டை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுடலாம். இப்போ அதே கடாயில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதை அப்படியே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய துவையலில் வந்து சேர்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், இப்போ பசிக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பிரண்டை துவையலை செஞ்சு சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக வந்து பசி எடுக்கும். இந்த பிரண்டை எண்ணெயை வந்து நம்ம த முட்டியில் தேய்ச்சோம்னா நம்ம முட்டி வலியெல்லாம் நல்லா குணமாகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.